மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி வக்கர பயிற்சி எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். சனி வக்கர பயிற்சி அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல விஷயம், ஒரு இனிப்பு செய்தின்னு தான் சொல்லுவேன். சார், வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கும்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய தொழில் கிடைக்கிறது தான் ஒரு நல்லதுன்னு நான் சொல்லுவேன். சார், எனக்கு காசு பணம்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பை தாருங்கள். விக்ரம் அவர்கள் நம்ம தன்னுடைய ஃபீல்டுக்கு வந்து தன்னோட ஷைன் ஆனதெல்லாம் ஆஃப்டர் 40 தான். ஆஃப்டர் 40, ஆஃப்டர் 50க்கு அப்புறம் ஷைனான நடிகர்கள் 100 பேர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியாது, என்னையா சொல்கிறீங்க, 50 ப்ளஸ்ஸாக தெரியாது. கமல்ஹாசன் 70 ப்ளஸ்ன்னு யாருக்கே தெரியுமா? அந்த 10 குடைவனை வக்கரமாகும் பொழுது தொழிலில் சீரியஸாக பண்ணுறீங்க. பாதி பேர் பாதி நேரம். எனக்கு தெரிஞ்ச பக்கத்தில் ஒரு மளிகை கடை இருக்குது சார், எங்கள் தெருவிலே போரூர் கார்டன்லேயே ஒரு மளிகை கடை ஒன்று இருக்குது. காலைல 10 மணிக்கு திறப்பார், 12 மணிக்கு சாப்பிட போயிடுவார். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நீண்ட நெடுநாட்கள் ஆகிறது Jothidar Yugam நண்பர்களை சந்தித்து. ஜோதிடர் யுகத்திலே நாம் தொடர்ந்து இனி பதிவுகள் இடுவோம் என்பதை சத்தியமாக சொல்லுகிறேன். இனிமே நம்ம தினசரி சந்திக்க போகிறோம். After a long gap I'm coming. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி வக்கர பயிற்சி எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். சனி வக்கர பயிற்சி அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல விஷயம், ஒரு இனிப்பு செய்தின்னு தான் சொல்லணும். காரணம் என்னவென்றால், இந்த ஜூலை 13 தொடங்கிய சனி வக்கரம் டிசம்பர் நவம்பர் 26 வரை, டிசம்பர் 1ன்னே வச்சுக்கலாம், நவம்பர் 26 வரை சனி வக்கரம் தொடர்கிறது. சனி தன் சொந்த நிலையிலிருந்து வக்கரகதி அடைகிறார் மீனத்தில். மீனத்தில் சனி என்னவா இருக்கார்? உங்களுக்கு ஏழரை சனி 12ஆம் இடத்தில் இருக்கிறார் மேஷராசிக்காரர்களுக்கு. சனி ஒன்றும் உங்களுக்கு நல்லவன்லாம் ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி he started the ஏழரை சனி, he started the war. ஏழரை சனி என்பது என்னன்னா, 12ஆம் வீட்டில் ஒரு 2.5 வருஷம், 1ஆம் வீட்டில் 2 வருஷம், 2ஆம் இடத்துல 2 வருஷம் இருந்தால் 2.5 வருஷம் தான், அதான் 3 2.5 7.5. நண்பர்களே, இந்த 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகிறது? வக்கர சனி. ஸோ இந்த 12ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா விரயத்தை கொடுக்கக்கூடியது. விரயத்தை கொடுக்கக்கூடிய இந்த சனி பகவான் வக்கரமாகிறார். அப்போது சனி ஏற்கனவே 10 11 கூடியவர், 10 11 கூடியவர் 12இல் மறைந்து அவர் விரயத்தை ஆல்ரெடி he started. தொழிலில் ஒரு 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 லாபமும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் தொழிலில் வெறும் நஷ்டம்தான், தொழிலில் வெறும் நஷ்டம்தான் என்று ஏற்படுபவர்களுக்கெல்லாம் அந்த தொழிலில் லாபங்கள் கிடைப்பது மாதிரி சனி பகவான் என்ன பண்றார்? 10 11 கூடியவர் வக்கரம் பெறுகிறார் 12ஆம் இடத்துல. புதிய தொழில் கிடைக்க போகிறது.
சார், வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கும்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய தொழில் கிடைக்கிறது தான் ஒரு நல்லதுன்னு நான் சொல்லுவேன். சார், எனக்கு காசு பணம்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பை தாருங்கள். வாழ்வில் ஜெயித்தவன் தோற்றவன் என்று யாரும் இல்லை. வாய்ப்பை பயன்படுத்தியவன் வாழ்ப்பை தவறவிட்டவன், ரெண்டு பேர் தான் இருக்கான். வாய்ப்பை சரியாக பயன்படுத்துபவர்கள் வாழ்வில் முன்னேறுகிறார்கள். வாய்ப்பை இழந்தவர்கள் வாழ்க்கையில் போயிடுது அவங்களுக்கு. காரணம் என்னவென்றால் அதுதான் வாய்ப்பு தரக்கூடிய ஒரு நல்ல விஷயம். 10 11 கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது தொழில் ஸ்தானாதிபதி வக்கரம் பெறுகிறார். புதிய தொழில் என்பது கிடைக்கிறது. எங்கிருந்தோ வந்தார் மாதிரி தொழில் ஒன்று பண்ணணுன்னார், விளையாட்டாக சொல்கிறாருன்னு நினச்சேன், சீரியஸாக பண்ணார். இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கேன் சார். எனக்கு தெரிந்த நிறைய நண்பர்கள் சும்மா விளையாட்டாக ஆரம்பித்த கம்பெனி பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க சொந்த தொழிலை விடவே பிஸியாக போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு சாதாரண மிஷின் ஒன்று வச்சு ஊதுபத்தி பண்ணுறது, கற்பூரம் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக பண்ணார். திரி நூல் பண்ணுறது, சின்ன மிஷின் போட்டு அது மேனுஃபேக்சர் மாதிரி பண்ணார். இன்று அது மிகப்பெரிய கொள்ளளவு. Busy busy busy. அங்கே இருக்கிற எல்லா கடைக்கும் இவர் தான் சப்ளை பண்ணுறார். சாதாரண ப்ராடக்ட்டே இவர் கொடுக்கறது தான் ரேட்டு. சிம்பிளாக பண்ணுறார். எத்தனையோ நண்பர்களை பார்த்துருக்கேன், மெழுகுவர்த்தி பண்ணுறவங்க, குடிசை தொழில்னு சொல்லுவாங்க. இவர்களெல்லாம் மிகப்பெரிய அவங்க வறுமையை நீக்கக்கூடிய சக்தியாக அது அமைந்திருக்கிறது. பேக்கரி வைக்கிறவங்க இப்போல்லாம் கவர்மெண்ட்டே சொல்லித்தராங்க. 10 11 கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது புதிய தொழில் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க சார். ஒன்றும் ஒரு வார்த்தை சொல்லுவார், வண்ணதாசன் எழுதுவார். என்ன எழுதினார்? அழகான வார்த்தை, என் வாழ்வை மாற்றிய வார்த்தை. ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. எப்படி? ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. இப்பொழுது நினைத்தால் கூட வாழ்வின் மிக உயரத்திற்கு உங்களால் செல்ல முடியும். ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. விக்ரம் அவர்கள் நம்ம தன்னுடைய ஃபீல்டுக்கு வந்து தன்னோட ஷைன் ஆனதெல்லாம் ஆஃப்டர் 40 தான். ஆஃப்டர் 40, ஆஃப்டர் 50க்கு அப்புறம் ஷைனான நடிகர்கள் 100 பேர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியாது, என்னையா சொல்கிறீங்க 50 ப்ளஸ்ஸாக தெரியாது. கமல்ஹாசன் 70 ப்ளஸ்ன்னு யாருக்கே தெரியுமா? ஸோ அவர்கள் எந்த அளவுக்கு தன் தொழில் நேசிக்கிறார்கள் பாருங்கள். கூலி படம் வரும்பொழுதெல்லாம் ரஜினிகாந்தை பார்த்து நான் நினைக்கிறேன், அந்த தொழிலை ஒரு மனிதன் எவ்வளோ நேசிச்சா இந்த வயசில் டான்ஸ் ஆட முடியும். எல்லாரும் சொல்லுவாங்க சூப்பர் ஸ்டார் ஆகிட்டாரு, சூப்பர் ஸ்டார்னு இவர் ஒருத்தர் தான் உட்காந்துருக்காரு. நீங்கள் கூட அவங்க யார் வேண்டான்னா 75 வயசுலேயும் உங்களால் டான்ஸ் ஆட முடிஞ்சதுன்னா நீங்கள் தான் சூப்பர் ஸ்டார்.
நம்ம இருப்போமானே தெரில குருஜி, தெரியுதா? அப்போ அவர் சூப்பர் ஸ்டார் தான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். 10 11 கூடிய வக்கரமாகும் பொழுது புதிய தொழில் கிடைக்கிறது. அந்த தொழிலை நேசிக்கும் தொழிலாக கிடைக்க வேண்டும். எல்லா தொழிலும் தொழில் அல்ல. சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் சில பேர் தொழிலில் போட்டிருப்பாங்க, அது தொழில் அல்ல. அந்த தொழிலில் உங்களுக்கு என்ன வளர்ச்சி? 10 குடைவன் வக்கரம் பெறுகிறான். தொழிலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். சார் எனக்கு வந்து பேங்க் லோனே கிடைக்காம இருக்குது சார், என்ன பண்ணுறதுனே தெரில. MSME லோன்னு பேர் சார், அது மட்டும் எனக்கு கிடைச்சதுன்னா நான் தொழிலை டெவலப் பண்ணிடுவேன். அந்த MSME loan எப்படி கிடைக்க போகுது தெரில. இந்த MSME loan கிடைக்கிறதுக்கு வழி, MSME certificate வாங்கிட்டேன் சார், ஆனால் லோன் கிடைக்கும் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்குது, எலிஜிபிள் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி தான் சொல்லுவாங்க. காரணம், அந்த தொழிலை நீங்கள் ப்ராப்பராக பண்ணலை. அந்த 10 குடைவனை வக்கரமாகும் பொழுது தொழிலை சீரியஸாக பண்ணுறீங்க. பாதி பேர் பாதி நேரம். எனக்கு தெரிஞ்ச பக்கத்தில் ஒரு மளிகை கடை இருக்குது சார், எங்கள் தெருவிலே போரூர் கார்டன்லேயே ஒரு மளிகை கடை ஒன்று இருக்குது. காலைல 10 மணிக்கு திறப்பார், 12 மணிக்கு சாப்பிட போயிடுவார், திரும்ப மத்தியானம் 2 மணிக்கு திறப்பார், 6 மணிக்கு கடையை மட்டும் போயிடுவார். இவ இது இந்தியன் பேங்க்கில் வேலை செய்கிறாரா இல்லை மளிகை கடை வச்சுருக்காரானே தெரில. பேங்க்கில் வேலைக்கு வர மாதிரியே 10 மணிக்கு தான் வர்றது, 5 மணிக்கு மூடிடுறது. ராஜா நம்ம மளிகை கடை தான் வச்சுருக்கோம், காலையிலே திறக்கணும்ப்பா கடையை, திறக்க மாட்டாங்க. இந்த தொழிலில் நம்ம எவ்வளோ டெடிக்கேட்டிவாக இருக்கோம். இப்படி ஓடனா பின்ன கடை எப்படி ஓடும்? அப்போது நாம் செய்ய வேண்டியது என்ன? மேஷராசிக்காரர்களுக்கு 10 கூடிய வக்கரமாகும் பொழுது முழு இன்வால்மெண்ட்டுடன் ஃபுல் என்கேஜ்மெண்ட்டாக சார், ஒரு நிமிஷம் நேரம் இருக்கக்கூடாது, ஒரு பிஸியாக இருக்கணும். உலகத்தில் ரொம்ப பெரிய வரம், இறைவன் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய வரம், உங்களை ரொம்ப பிஸியாக வச்சுருக்காருன்னா நீங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். கடவுளே ரொம்ப நன்றி, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன். Next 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 next, அவ்வளோ பிஸியாக இருக்கணும். அதுதாங்க அழகு, வாழ்க்கையின் அழகே அங்கே தான் இருக்குது. யாராவது ஒருத்தர் வருவாங்க, 10 கூடையர் 11 கூடையரும் வக்கரமாகும் பொழுது செய்யும் தொழிலில் லாபங்கள் கிடைக்கிறது. இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணால் பயங்கரமாக லாபம் வரும். ஆமாம் இல்லை, நல்ல ஐடியா. வர்றவங்களை ஃபுல்லாக வெப்சைட்டை ப்ரொமோட் பண்ணுற மாதிரியே வெப்சைட்டில் ஏதாவது ப்ராடக்ட் செல் பண்ணிங்கன்னா வர்றவங்க அந்த ப்ராடக்ட்டே வாங்குவாங்க. அவ்வளோதான், சிம்பிள். ஒரு ஐடியாக்குள்ளே இன்னொரு ஐடியா இருக்குது, இன்னொரு ஐடியாக்குள்ளே இன்னொரு ஐடியா இருக்குது. ஒரு சின்ன விஷயம், நீங்கள் ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணுறதுக்கு எத்தனை விதமான ஐடியாலஜிஸ் சொல்கிறாங்க. மேஷராசிக்காரர்களுக்கு தொழில் பிச்சுக்கிட்டு போக போகுது, லாபங்கள் பிச்சுக்கிட்டு வரப்போகுது. ஆனால் ஒரே விஷயம், தொழிலை நீங்கள் நேசிக்கணும், ஃபுல் டெடிக்கேட்டடாக அதில் ஒர்க் பண்ணணும். எல்லா வரமே கடவுளே வந்து வரம் கொடுத்தாலும் சரி, நீங்கள் எந்திரிச்சு வேலை செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
சார் பொண்ணு கொடுத்துட்டார் சார், மாமா பொண்ணு கொடுத்துட்டார், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, எல்லாம் கொடுத்துட்டாங்க. வாழ்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். நீங்கள் வாழ்கிறதுக்கு ரெடியே இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன தான் கொடுத்து என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி தான். ஸோ அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.